செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். மாணவர்களுக்கு தமிழர் திருநாள் பண்டிகையான, தமிழர் பண்பாடு பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்கு கிட்டத்தட்ட ஏழு நாட்களுக்கு மேல் லீவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்திற்கு மேல் விடுமுறையை நம்மளுடைய தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா போடு வெடி அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா லீவை வந்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒன் வீக் ஓகேங்களா? சூப்பராக வந்து இந்த லீவை என்ஜாய் பண்ண போகிறீங்க. மாணவ செல்வங்கள், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா பெரும் ஒரு கோலாகலமாக வந்து தமிழகம் முழுவதும் வந்து கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் லீவுன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் தேதி முடிந்து பதினொன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு லீவ் ஸ்டார்ட் ஆகிடும் ஓகேங்களா? எப்படின்னா பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை ஓகேங்களா? ப பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை, பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஓகேங்களா? பதிமூணாம் தேதி தான் போகி ஸ்டார்ட் ஆகுது. பதிமூணாம் தேதி ஆக்சுவலி எல்லா பள்ளிகளும் லீவ் தான். ஒரு சில பள்ளிகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி லீவ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பதினாலாம் தேதி நம்மளுடைய தமிழக அரசு அறிவிச்சதன்படி பதினாலாம் தேதி தைப்பொங்கல், எல்லார் வீட்லேயும் வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுனால கண்டிப்பாக வந்து அன்றைக்கி விடுமுறை. பதினஞ்சாம் தேதி மாட்டுப் பொங்கல் ஓகேங்களா? நம்மளுடைய த மனிதர்கள், அதாவது தமிழர்களுடைய ஒரு மாண்பு மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பண்டிகை கொண்டாடணும் அப்படின்றதுக்காக மாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்டிகையை வந்து தமிழர் திருநாளில் வந்து பதினைந்தாம் தேதி வச்சுருக்காங்க. ஸோ பதினைந்தாம் தேதி விடுமுறை. பதினாறாம் தேதி காணும் பொங்கல், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தமிழகம் ஃபுல்லாக விடுமுறை. பதினேழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இடைப்பட்ட விடுமுறை, அதுவும் வந்து விடுமுறை தான். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அவரவர்கள் வெளியூர் பயணம் சென்றிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவங்க வந்து மீண்டும் அவங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வர்றதுக்கு பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கி விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்பது நாளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீவ் வரும் ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஏழு நாள் வந்துடும். அந்த பதிமூணாம் தேதி அப்படின்றதான் வந்து கொஞ்சம் டவுட்டாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா போகிக்கு பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நாள் பள்ளிகள் வைக்கலாமா வேணாமான்ற அந்த கன்ஃபியூஷனில் வந்து நம்மளோட கவர்மெண்ட் போயிடுவாங்க. ஏன்னா வந்து பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பதிமூணாம் தேதி திங்கட்கிழமைனால அடுத்து பதினாலாம் தேதி விடுமுறை விடணும். ஸோ பதிமூணாம் தேதி நிறைய விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வெயிட் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள் என்பது விடுமுறை உறுதி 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 ஓகேங்களா? இதை நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். நியூ இயர் விடுமுறையை முதல்ல போச்சு, அப்புறம் ஆஃப் இயர்லி விடுமுறை, இதோ இப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுமுறை, இது முடிஞ்சு அப்புறம் வந்து இன்னும் ஒரு மூணு விடுமுறை வந்து இதுக்கப்புறமே வரும் ஓகேங்களா? அதை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நிறைய ஜனவரி மாதனாவே விடுமுறைக்கான மாதம் ரொம்ப ரொம்ப எல்லா மாணவ செல்வங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச மாதம்னா அது ஜனவரி தான். ஏன்னா எக்கச்சக்கமான லீவ் வரும் ஓகேங்களா? அந்த மாதம் போகிறதே தெரியாது. வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அண்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி, காலேஜ், பள்ளி கல்லூரி எங்கே போகிறவங்களா இருக்கட்டும் இந்த ஒரு மாதம் பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த ஒரு பொங்கலை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இது போன்று நீங்கள் அப்டேட்கள்லாம் லீவ் அப்டேட்லாம் டக்கு டக்குன்னு தெரிஞ்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்குவா. Okay students, thank you for வாட்சிங் this video.